வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி சொன்ன மாதிரியே நமக்கு வந்து ஜீரோ திரும்ப ரிட்டர்ன் கிடச்சிது. ஒரு அருமையான வின்னிங். நேற்று நம்ம சி போர்டில் நமக்கு என்ன சொன்னோம், எட்டாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நம்ம கொடுத்த நம்பர்லேயே ரெண்டு நம்பருமே நமக்கு அழகாக ஆல் போர்டு வந்து விழுந்துச்சு. ஒரு அருமையான மெத்தட் தான் நம்ம கொடுத்தோம். நம்ம கொடுத்த நம்பர் அருமையாக ஒரு மெத்தடில் கிடச்சிது. அது போக நம்முடைய அந்த ட்ரிக்ஸ் வீடியோஸ் ஒன்று கொடுத்தோம், அதுலேயும் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய karunya ப்ளஸ் இல்லைங்களா. karunya ப்ளஸ் போன வாரமே நமக்கு ஒரு சொதப்பல் சொதப்புச்சு பாருங்கள். இங்கே தான் போன போன வாரம் வந்து நமக்கு ஜீரோ எண்பத்தி ஒன்பது அப்படின்னு அடித்தாங்க இல்லையா. அது ரொம்ப ஒரு சொதப்பு சொதப்புச்சு. அதுக்கு முதல் வாரம் கூட நமக்கு ஜீரோ அறுபத்தி அஞ்சுன்னு கிடச்சிது சரிங்களா. இப்போ இதில் நமக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதில் ரெண்டு நம்பருமே நமக்கு ஜீரோ அறுபத்தி அஞ்சு, அதே மாதிரி ஜீரோ வந்து எண்பத்தி ஒன்பது, ரெண்டுமே ஜீரோவை பேஸாக அடிப்படையாக வச்சு கொண்டு வந்திருக்காங்க. பட் பாப்பா நாளைக்கு எந்த மாதிரி வருது அப்படின்னா, இன்றைக்கே நமக்கு நேற்று ஒரு ஜீரோ இன்றைக்கி ஒரு ஜீரோ கொடுத்துட்டாங்க. இப்போ அதே மாதிரி நாளைக்கு ஒரு ஜீரோ கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். ஏன்னா போன வாரம் நமக்கு ரெண்டு வாரமும் இப்படி தான் கொடுத்துருக்குறாங்க. karunya ப்ளஸ் நமக்கு ஜீரோ ஏ போர்டில் வச்சு நமக்கு கொடுத்துருக்காங்க. போன வாரமும் நமக்கு ஏ போர்டு ஜீரோ, அதுக்கு அடுத்த வாரமும் நமக்கு ஏ போர்டு ஜீரோ சரிங்களா கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு ரெண்டுமே வந்து ஜீரோ பேஸாக வச்சு கொடுத்துருக்காங்க. ஒன்றில் வந்து வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா எண்பத்தி ஒன்பது, இன்னொன்றில் வந்து நமக்கு அறுபத்தி அஞ்சு, அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இதை கணக்கு வச்சு பார்க்கும்போது மறுபடியும் மறுபடியும் நமக்கு karunya ப்ளஸ் அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல் வாரம் நமக்கு அதே மாதிரி ஜீரோ பேஸ்ட்டாக ஆடிக்காங்களா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் வந்து அப்படி ஆடலை, நூற்றி அறுபத்தி ஒன்பது தான் ஆடிக்காங்க. அதாவது இந்த ரெண்டு ட்ராவுக்கு முன்னாடி ரெண்டு ஜீரோவுக்கு முன்னாடி நூற்றி அறுபத்தி ஒன்பது நமக்கு ட்ரா நம்பர் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கு முதல்ல நம்ம அதான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முதல்ல நமக்கு அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொள்ளாயிரத்தி ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க. தொள்ளாயிரத்தி ஏழு சாரி, அதில் ஒரு ஜீரோ கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்குவோம். அதே மாதிரி அதுக்கு முதல் வாரம் அப்படி அடிக்காங்கன்னா இல்லை, அதுக்கு முதல் வாரம் அடிக்காங்கன்னா அதுவும் இல்லை சரிங்களா. அப்போ ஜீரோங்கிறது நமக்கு இந்த ரெண்டு வாரமாக தான் ஆடப்பட்டு வர நம்பராக இருக்குது சரிங்களா. அப்போ அதை கணக்கு வச்சு அடுத்த வாரமும் டி ஜீரோ கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை karunya ப்ளஸ் வந்து எப்பயுமே இதே மாதிரி மெத்தட் ஆடுவாங்களான்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இவங்க எப்பயுமே வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதுக்கு நேர் ஆப்போசிட் நம்பர் தான் ஆடுவாங்க. ஆப்போசிஷன் பார்ட்டிங்கிறாங்களா, நமக்கு எதிரி அப்படிங்கிறாங்களா, அது மாதிரி இந்த karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டாக தான் நம்பர் வருமே தவிர ஒழுங்கான ஒரு ரிசல்ட் நம்பர் வராது சரிங்களா. அதனால தான் நம்ம சொல்கிறோம், மேபி ஒரு வேளை மறுபடியும் நமக்கு இந்த ஜீரோ எண்பத்தி ஒன்பது கொடுத்தாங்க, அதே மாதிரி ஜீரோ எண்பத்தி ஜீரோ அறுபத்தி அஞ்சில் கொடுத்தாங்க அப்படின்னா அது பேஸ்டாக நமக்கு ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுங்கிற அந்த ட்ரா நம்பர் இருக்குது ஓகேவா. அது போக நமக்கு இன்றைக்கி கொடுக்கப்பட்ட ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நாலு சரிங்களா. இப்போ ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நமக்கு இதுக்குள்ளேயே வர்றதுனால நமக்கு நாளைக்கு ஜீரோக்கான வாய்ப்புகள் இருக்குமானா கண்டிப்பாக இல்லைன்னு தான் எனக்கு தெரியுது. உங்களுக்கு வேறு ஏதாவது கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். எனக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்ச வரைக்கும் ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இல்லை. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஜீரோ கொடுத்துட்டாங்க, பார்க்கலாம் நாளைக்கு எப்படி வருது அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ஆல்மோஸ்ட் என்ன கணக்கு வருதுன்னா, எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பருக்கான சான்ஸ் அது எந்த போர்டில் வருது அப்படின்னு தெளிவாக சொல்கிறேன். ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, ஒரு நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் எட்டுக்கு ரெண்டு, நாலுக்கு ரெண்டு, ஜீரோக்கு ரெண்டு, எப்படி வேணாலும் ஆடலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அது எந்த இடத்துல வருதுன்னு அதையும் தெளிவாக சொல்கிறேன். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அதுவும் எங்கே இருக்க வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் எனக்கு ஒன்பது நம்பர். என்னங்க ஒன்பது நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் எனக்கு ஒன்பது நம்பர் தான் நாளைக்கு செட் ஆகுது. ஒன்பதுக்கு நாலு, நாலுக்கு ஒன்பது. சரிங்களா? இதுதான் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. இருபத்தி ரெண்டு பதினெட்டுங்கிற ரெண்டு போர்டும் பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா ஒன்பது நம்பர் ஏன் நமக்கு விடாமல் கொண்டு வரோம் அப்படின்னா அது ஒரு சின்ன காரணம் இருக்குது. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பத்தொம்பது ட்ரா, நாளையோட நாளையோட பத்தொம்பது ட்ரா, இன்னும் ஒரு பத்து ட்ரா தான் இருக்குது நமக்கு. இந்த பத்து ட்ரா பதினோரு ட்ராக்குள்ளே நீங்கள் வந்து இந்த பெண்டிங் நம்பரை பூரா எடுத்தாகணும், எடுத்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால் கண்டிப்பாக நாளைக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாளைக்கு மிஸ் பண்ணாமல் ஆறாம் நம்பர் வைக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இது ரெண்டு நம்பருமே பெண்டிங் நம்பர். இப்போ எப்படி நேற்று நம்ம நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு இல்லையா? இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங், இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. சரிங்களா? இருபத்தி ஆறு நாளாக பெண்டிங்கில் நமக்கு இருந்துச்சு நாலாம் நம்பர். அது இன்றைக்கி ஆடிருந்தாங்க. சரிங்களா? அப்போ நாளையை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன சொல்லலாம், அதே மாதிரி கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபத்தி ரெண்டு நாளாக நமக்கு ஒன்பது நம்பர் இருக்குது, அது ஆடலாம். அப்படி இல்லைன்னா பதினாறு நாளாக ஒரு ஆறாம் நம்பர் இருக்குது, அது ஆடலாம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. சரிங்களா? அதனால் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு ஸ்பெஷலாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ ஜீரோ ரெண்டு இங்கே இருக்கு இல்லையா, இந்த மெத்தடை பயன்படுத்துவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஜீரோ ஜீரோ ரெண்டு ரெண்டு ஜீரோ ஜீரோன்னு வருது இல்லையா, இதே மாதிரி வரக்கு அதிகமான வாய்ப்புகள் ரெண்டாம் நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. ரெண்டாம் நம்பர் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக எங்கே வருது நமக்கு ரெண்டாம் நம்பர் பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏங்க பி போர்டில் வருது அப்படின்னா அந்த இரநூறு அப்படிங்கிற நம்பரை இங்கே பேஸை வச்சு இங்கே ரெண்டாம் நம்பர் ஆடுறாங்க அப்படின்னா ரெண்டு ஜீரோ ஜீரோ ஏழு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். சரிங்க, சும்மா ரேண்டமாக கொண்டு வரல. இங்கே வந்து பாருங்கள், எதுக்காக கொண்டு வரணும்னா அஞ்சு ஜீரோ ஜீரோ ரெண்டுன்னு வந்துருச்சு இல்லையா, பாருங்கள் அஞ்சு ஜீரோ ஜீரோ ரெண்டா, அதே மெத்தேடு தான் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. ஜீரோ ஜீரோ ரெண்டு அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் கிடைக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பாக, கொஞ்சபட்சமான அதிகபட்சமான வாய்ப்பாக கிடைக்கிது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல அஞ்சாம் நம்பருக்கான சோர்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன் அஞ்சாம் நம்பர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் பெண்டிங் நம்பர் ஜீரோவுக்கு அஞ்சு. இப்போ நம்ம ரெண்டு நம்பர் ப பவரில் கொடுத்துருக்கோம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு நம்பரு சரி மூணு நம்பருமே பவரில் கொடுத்துருக்கோம். இதில் வந்து பாருங்கள், மூணு நம்பர் ரெண்டு நம்பர் முதல்ல சொல்கிறேன். இப்போ வந்து பாருங்கள், நாலுக்கு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காமா ஒன்று. சரிங்களா? நாலாம் நம்பருக்கு நாலாம் நம்பருக்கு ஒன்பது நம்பர் ஒன்று. அதே மாதிரி ஜீரோவுக்கு அஞ்சாம் நம்பர் ஒன்று, ரெண்டுமே பவர், ரெண்டு நம்பருமே பவர் நம்பராக கொடுத்துருக்கோம், வேறு எதுவுமே இல்லை. சரிங்களா? கொஞ்சம் பவர்லேயே செட் ஆகி இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எப்படி அடிக்காங்க, நாலுக்கு அஞ்சு. நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்களா? நாலுக்கு அஞ்சு எதிர்பார்த்துருப்பீங்களா?
எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. யாராவது ஒரு சில நம்பர் எதிர்பார்த்துருப்பாங்க. பட் இருந்தாலும் நாலுக்கு அஞ்சுங்கிறது நம்ம எடுத்தாங்க வேறு பக்கம் எங்கேயாவது வரும்னு எதிர்பார்த்தோம். அப்படி டேரெக்டாக நாலாம் நம்பர் நாலுக்கு அஞ்சுன்னு அப்படியே கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. நச்சுன்னு தலையில் அடித்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல. நம்ம என்ன நினச்சோம், நாலாம் நம்பருக்கு கண்டிப்பாக வேறு மாதிரி நம்பர்கள் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் இருந்தாலும் ஜீரோ எட்டுங்கிறது நம்ம எதிர்பார்த்தனால நமக்கு அது ஒரு அருமையான மெத்தடாக கிடச்சிருச்சு. சரிங்களா? ஜீரோ எட்டு நம்ம எட்டாம் நம்பர் நேற்று எதிர்பார்த்தோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு எட்டாம் நம்பர் சி போர்டில் எதிர்பார்த்து அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது போக ஜீரோவுக்கான வாய்ப்புகள் நேற்றே சொன்னோம், ஜீரோவுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது அப்படின்னு அது மாதிரி தான் வந்தாங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அஞ்சுங்கிற ரெண்டு நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி சி போர்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் நம்பர், திரும்ப நாலு நம்பர் வரும், வராமலாம் போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு நாலு நம்பர் வைக்கிறாங்கன்னா தொடர்ந்து நாளைக்கு ஒரு நாலு நம்பர் வரும். இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி ஜீரோ வச்சாங்க நேற்று, ஜீரோ வச்சு திரும்ப ஜீரோ கொண்டு வந்தாங்க கொடுத்தாங்க கொடுத்தாங்க. அது மாதிரி மறுபடியும் நாளைக்கு நாலு நம்பர் வச்சு திரும்ப நாலு நம்பரே கொண்டு வந்து கொடுக்குறக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது மாதிரி ஆடுறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. சரிங்களா? அதனால் நாலு நம்பர் நாளைக்கு கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு நம்பர் வந்துச்சுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் இருக்குது. அதாவது தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுங்கிற இந்த நம்பர் கொஞ்சம் பெஸ்ட் ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்பரை அறுநூற்றி அஞ்சு அறுபத்தி அஞ்சுங்கிற நம்பர் மேலே கொடுங்க, அறுபத்தி அஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரோம் ஏபியில். சரிங்களா? ஏபியில் உங்களுக்கு அப்படி மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்பு இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. ஏன் மூணாம் நம்பர் கொடுக்குறீங்க ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா மூணாம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பர், அதனால் நீங்கள் கவனமாக பார்த்துங்க. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாளாக அங்கே பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு பதினாறு நாளாக சாரி பத்தொம்பது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது போக சி போர்ட்லேயும் ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இப்போ பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அது மேட்சாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை எதிர்பார்த்து நம்ம கொடுத்துருக்கோம். அறுநூற்றி ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு செமையாக வரும், சூப்பராக வரும். இதில் வந்து ஏதாவது ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் இருக்குன்னா ஒன்பது நம்பர் இருக்குது, ரெண்டாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பர் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நாளைக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு எண்பது சதவீதம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒன்பதாம் நம்பர் இருக்கா, ஆறாம் நம்பர் இருக்குது, மூணாம் நம்பர் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடிடுவாங்க. ஆடுறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. மிஸ் ப மிஸ் பண்ணாமல் வச்சா போதும். ரெண்டாம் நம்பர் இருக்குது. இதுக்குள்ளேயே நாளைக்கு வந்து வின்னிங் வந்து விழுந்துடும். வேறு எதுவும் வர வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தொண்ணூற்றி ஆறு முப்பத்தி ரெண்டுங்கிற இந்த நம்பருக்குள்ளேயே வந்து விழுகணும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டே வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த ஜீரோ இந்த ஜீரோ வந்து நம்ம நேற்று என்ன சொல்லியிருந்தோம், நம்ம ஒரு ட்ரிக்ஸ் மெத்தட் ஒன்று கொடுத்துருந்தோம். அந்த மெத்தடில் வந்து சூப்பராக வின்னிங் வந்துருந்துச்சு. அதில் யாருக்கா அந்த ஸ்பெஷலாக வந்து அந்த நூற்றி தொண்ணூற்றி நாலு அந்த நம்பர் உங்களுக்கு நூற்றி தொண்ணூற்றி நாலு நூற்றி தொண்ணூற்றி நாலு இது ரொம்ப அருமையான ஒரு கீ நம்பரு. இதை நீங்கள் யூஸ் பண்ணி கண்டிப்பாக வின்னிங் எடுக்க முடியும். அதனால தான் நம்ம அந்த கீ நம்பரை கொடுத்துருக்குறோம். நீங்கள் எடுத்துங்க. கண்டிப்பாக கம்யூனிட்டி போஸ்ட்டு போங்க. நம்ம சேனலோட கம்யூனிட்டி போஸ்ட்டு போனீங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று இருக்கும். அந்த வீடியோ தான் இன்றைக்கி நமக்கு ஜீரோ வரப்போகுதுன்னு காமிச்சது. சரிங்களா? அந்த ட்ரிக் மெத்தடு தான் நமக்கு இன்றைக்கி ஜீரோ வரப்போகுதுன்னு பர்ஃபெக்டாக காமிச்சது, தனியாக காமிச்சது. சரிங்களா? ரெண்டு ரெண்டு விதமான டூலை பயன்படுத்தி ஒரு நம்பர் கன்ஃபார்ம் நம்பர் எடுத்தோம். நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் அங்கே போய் பாருங்கள். கம்யூனிட்டி போஸ்ட்டில் போய் நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு அடிக்கடி இனிமேல் அதில் தான் உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் அதில் தான் வீடியோ வரும். சரிங்களா? நீங்கள் செக் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கன்ஃபார்மாக ஒரு நம்பர் மட்டும் வேணுங்கிறவங்க நீங்கள் தாராளமாக அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அங்கே தான் இனிமேல் நிறைய அப்டேட் கொடுக்க போகிறோம். சூப்பராக வின்னிங் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.